வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானை சந்திக்க முன்னாள் எம்பியை தூதனுப்பிய ராஜபக்சர்கள். அர்ச்சுனா வந்தால்தான் எங்களுக்கு முடிவு கிடைக்கும், சாடும் மக்கள். டான் பிரியசாத் கொலை, முக்கிய சந்தேக நபருக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. இந்தியாவுடன் அரசாங்கம் செய்து கொண்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பில் நாமலின் கேள்வி. வடக்கு உள்ளிட்ட மாகாணங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. Deshabandhu Tennakoon ஐ பதவியிலிருந்து அகற்றுவதற்கான விசாரணை குழு ஒன்று கூடல். இந்தியாவுடன் முழுமையான போர், பகிரங்க எச்சரிக்கை விடுத்த பாகிஸ்தான். மல்வத்தை மற்றும் அஸ்கிரி மகாநாயகர்களை சந்தித்த ஜனாதிபதி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் அரசியல் அதிகாரத்தை இலக்காக கொண்ட ஒரு கொடூரமான குற்றம் இருப்பதாக ஆளும் கட்சியின் சபைத் தலைவரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். தற்போது தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்னும் பிள்ளையானை சந்திக்க ராஜபக்சர்களின் தூதரக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பாடுபடுவதாகவும் கூறியுள்ளார். முன்னதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூளையாக இருந்தவர்கள் குறித்த சந்தேகங்களை நிரூபிக்க இராணுவம், போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினரை வழிநடத்தும் திறன் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஏனெனில் அந்த குற்றவாளிகள் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பிரதமர்களாக இருந்தார்கள். இவற்றை அடக்குவதற்காக குற்றப்புலனாய்வுத்துறையின் எழுநூற்றி ஐம்பது அதிகாரிகளை ஒரே நாளில் இடமாற்றம் செய்ய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஏற்பாடு செய்தார். இன்று இது தொடர்பாக இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். விடயம் இப்போது மிகவும் தெளிவாகியுள்ளது. வவுணதீவில் இரண்டு போலீசாரை விடுதலை புலிகள் கொன்றதை காட்ட அவர்கள் அந்த அமைப்பின் ஆடைகளை விட்டு சென்றுள்ளனர். பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பிறகு ரணில் அச்சத்தில் அதிகமாக கழிப்பறைக்கு சென்றிருக்கக்கூடும். இதன்படி முன்னாள் அரசாங்கத்தால் இப்போது பிள்ளையான் ஒரு தேசபக்தராக மாற்றப்பட்டுள்ளார். மக்களின் அனைத்து எதிரிகளும் இப்போது அரசாங்கத்திடம் தஞ்சமடைய தொடங்கியுள்ளனர். இலங்கை வரலாற்றில் மிக கொடூரமான குற்றத்திற்கான மூல காரணத்தை வெளிப்படுத்த பிள்ளையான் இப்போது காத்திருக்கின்றார். எனவே நாங்கள் ஒரு குழந்தை அரசாங்கம் அல்ல. கடந்த ஐந்து ஆண்டுகளை விட இந்த மாதத்தில் அதிகமான போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. நாட்டின் முக்கிய திருடர்களை விரைவில் சட்டபூர்வமாக தண்டிக்க நாங்கள் பணியாற்றி வருகின்றோம் என கூறியுள்ளார். அர்ச்சுனா வந்தால்தான் எங்களுக்கு முடிவு கிடைக்கும் என கொடிகாமம் சந்தை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் கொடிகாமம் சந்தைக்கு அருகாமையிலுள்ள மரத்தை நேற்று முன்தினம் வந்த சாவகச்சேரி பிரதேச சபையினர் வெட்டியதாக வியாபாரிகள் விசனம் வெளியிட்டுள்ள நிலையில் இந்த கருத்தை முன்வைத்துள்ளனர். தற்போது வெப்பமானது மிகவும் அதிகரித்து வரும் நிலையில் மரங்கள் நிற்பதன் மூலம்தான் ஓரளவேனும் வெப்பத்தின் தாக்கம் குறைவாக உள்ளது.
இவ்வாறான சூழ்நிலையில் மக்களின் கருத்தையும் மீறி மரத்தை வெட்டியதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் சந்தையில் சேருகின்ற கழிவுப் பொருட்களை உரிய முறையில் பிரதேச சபையினர் அகற்றுவதில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். மக்களுக்கு சரியான முறையில் சேவைகளை வழங்காத உள்ளூராட்சி மன்ற செயலாளர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் கூறியுள்ளார். இந்த நிலையில் எமது இந்த பிரச்சினைக்கு அவர் எடுக்கப் போகின்ற நடவடிக்கை என்ன எனவும் மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சமூக ஆர்வலர் டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய சந்தேக நபரை எதிர்வரும் முப்பதாம் திகதி வரை தடுத்து வைத்து விசாரிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெக்குனவல இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சந்தேக நபரை மிரிகான சிறப்பு புலனாய்வு பிரிவினர் கொழும்பு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெல்லம்பிட்டி பிரதேசத்தில் அமைந்துள்ள லக்சந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் மேல் தளத்தில் வைத்து சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் மீது கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி இரவு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதனையடுத்து அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதேவேளை டான் பிரியசாத் படுகொலையில் தந்தையும் மகனும் ஈடுபட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளதுடன் அவர்கள் இருவருக்கும் வெளிநாடு செல்ல தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு போலீசார் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடனான பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார். இந்தியாவுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தம் குறித்து தகவல்கள் வெளியிடுமாறு கோரிக்கை விடுத்துள்ளோம். எனினும் இந்தியாவின் அனுமதியின்றி அதனை வெளிப்படுத்த முடியாதென அரசாங்கம் கூறுகின்றது. குறைந்தபட்சம் அரசாங்கத்தில் உள்ள நூற்று ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கூட அறிவிக்கப்படாமல் இந்தியாவுடன் உடன்படிக்கை கைச்சாத்தாகியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கருத்துரைத்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலேயே தங்களது உறுப்பினர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் மற்றொருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் வடமத்திய மாகாணங்கள் மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திற்கு கடுமையான மின்னல் தொடர்பாக எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி மேற்குறிப்பிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது குறித்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் மூலம் ஏற்படும் விபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. பதவி இடைநிறுத்தப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து அகற்றுவதற்கான விசேட விசாரணை குழு இன்று மீண்டும் கூடவுள்ளது. தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து விலக்குவதற்காக உச்சநீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையில் விசேட விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. நீதியரசர் நீல் இத்தவல மற்றும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏகநாயக்க ஆகியோர் அதன் உறுப்பினர்களாக செயல்படுகின்றனர். இன்றைய தினம் குறித்த விசாரணை குழு மீண்டும் ஒன்று கூடி தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் சாத்தியமான பரிந்துரைகளை முன்வைப்பது குறித்து ஆராயவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஹல்காமில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுடன் முழுமையான போர் ஏற்பட வாய்ப்புள்ளதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாகிஸ்தான் பயங்கரவாத குழுக்களுக்கு ஆதரவளிப்பதை ஒப்புக்கொள்கின்றேன். அமெரிக்காவிற்காக இந்த செயலை நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். நாங்கள் சுமார் மூன்று தசாப்தங்களாக அமெரிக்காவிற்காக இந்த வேலையை செய்து வருகின்றோம். சோவியத் யூனியனுக்கு எதிரான போரிலும் பின்னர் நடந்த போரிலும் பாகிஸ்தானின் சாதனையை மறுக்க முடியாது என கூறியுள்ளார். பஹல்காமில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து அட்டாரியில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை சாவடியை மூடுதல், பாகிஸ்தானியர்களுக்கான சார்க் விசா விலக்கு திட்டத்தை இடைநிறுத்துதல், அவர்கள் தங்கள் நாட்டிற்கு திரும்ப நாற்பது மணி நேரம் அவகாசம் அளித்தல் மற்றும் குறைத்தல் போன்ற பல ராஜதந்திர நடவடிக்கைகளை இந்திய மத்திய அரசு அறிவித்துள்ளது. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் கையெழுத்திடப்பட்ட சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தையும் இந்தியா நிறுத்தியது. இந்த தாக்குதலுக்கு காரணமான பயங்கரவாதிகள் அதற்கு சதி செய்தவர்களுடன் சேர்ந்து அவர்கள் கற்பனைக்கு எட்டாத தண்டனையை எதிர்கொள்வார்கள் என்றும் நரேந்திர மோடி எச்சரித்துள்ளார். பயங்கரவாதிகளின் மீதமுள்ள கோட்டைகளை அகற்றுவதற்கான நேரம் வந்துவிட்டது என்றும் நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் மன உறுதி இப்போது பயங்கரவாத குற்றவாளிகளின் முதுகெலும்பை உடைக்கும் என்றும் மோடி வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க மல்வத்தை மற்றும் அஸ்கிரி மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்றுள்ளார். முதலில் மல்வத்து மகாவிகாரைக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி மல்வத்து மகாநாயக்கர் திப்பட்டுவாவே சித்தார்த்த சுமங்கலவை சந்தித்து ஸ்ரீ தலதா வந்தனம் மற்றும் அது தொடர்பான விடயங்கள் குறித்து கலந்துரையாடினார். அதன் பின்னர் அஸ்கிரி மகாவிகாரைக்கு விஜயம் செய்த அனுர வரகாகொட ஸ்ரீ ஞானரதன அஸ்கிரி மகாநா தேரரை சந்தித்து சிறிது நேரம் கலந்துரையாடினார். இந்த நிகழ்வில் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் தியவதன நிலமே நிலங்க தெல மற்றும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் தமிழ்வின்னின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.